Welcome to my channel. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது காலை வாக்கிங், உடற்பயிற்சி, ஓட்டம், ரன்னிங் எல்லாம் ஒன்று தான். காலையில் எழுந்திரிச்சோன்னே கண்டிப்பாக வாக்கிங் போகணும். என்ன காரணம்னா, நம்ம உடம்புல ஏகப்பட்ட ப்ராப்ளம் இருப்புங்க. ஆனால் எனக்கு எந்த ப்ராப்ளம் இல்லை. மொத்தத்தில் நிறைய பேர்த்துக்கு ப்ராப்ளம் இருக்குது. அந்த ப்ராப்ளத்துக்கு என்ன சொல்யூஷனாக உடனே மாத்திரை சாப்பிடுவாங்க. ஆனால் அது தப்புங்க. மொத்தத்தில் காலையில் எழுந்திரிச்சோன்னே நீங்கள் 1 மணி நேரம் வாக்கிங் போங்க. அதான் 1 ஹவர். அதாவது கை கால் ஆட்டிட்டு அந்த பக்கம் நடக்கணும். அப்படி போனீங்கன்னா உங்களுக்கு 10 மாத்திரை சாப்பிட்ற அளவுக்கு சமம். அதாவது நம்ம பாரத பிரதமரை என்ன சொல்லிக்கிறாருன்னா, நரேந்திர மோடிஜி அவர்கள் என்ன சொல்லிக்கிறாருன்னா, காலையில் எழுந்துச்சு யோகா பண்ணுங்கள், வாக்கிங் போங்க, உடற்பயிற்சி மேற்கொள்ளுங்கள். இதுதான் நம்ம உடம்புக்கு நல்லது. இந்த சமயத்தில் ஒரு ஆளுக்கு என்ன நடக்கிறதுங்கிறதே தெரியாது. ஏன்னா உடம்புல அத்தனை இஷ்யூ இருக்குது. அத்தனை இஷ்யூ வர காரணம் என்னென்னா கார்போஹைட்ரேட் அரிசி, அதாவது ஆர்கானிக் ஃபுட்டெல்லாம் கிடையவே கிடையாது. இப்போ வர ஃபுட்டில் தான் எல்லா ப்ராப்ளமும் இருக்குது. அதுக்கு என்ன சொல்யூஷன்னா, நீங்கள் காலையில் எழுந்துச்சு சாயந்தரம் வரைக்கும் கஷ்டப்பட்டு உழைப்பீங்க. உழைச்ச கடைசியில் 8 மணி நேரம் கம்பல்சரியாக தூங்கி ஆகணும். அந்த 8 மணி நேரம் தூங்கலினா கம்பல்சரியாக உங்களுக்கு உடம்புல நிறைய ப்ராப்ளம் உண்டாகும். தூக்கம்தான் மெயின். ஒரு மனிதனுக்கு தூக்கம் இல்லைன்னா எதுவுமே கிடையாது. அந்த தூங்கி எந்திரிச்சோன்னே 8 மணி நேரம் கழித்து தூங்கி எந்திரிச்சோன்னே நீங்கள் என்ன பண்ணணுன்னா, காலையில் 1 ஹவர் ஒதுக்கிடுங்க. எத்த பெரிய இதாக இருந்தாலுமே 1 ஹவர் ஒதுக்கி வாக்கிங் போனீங்கன்னா உங்கள் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ப்ரெஷரு, சுகர், பிபி, கொலஸ்ட்ராலு எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணுற ஒரே மிஷின் எது தெரியுங்களா? காலையில் எழுந்திரிச்சு உடற்பயிற்சி செய்வது தான். நீங்கள் டாக்டர்கிட்டயே போங்க. இன்றைக்கி 80-90 வயசு வரைக்கும் எல்லாருமே வாக்கிங் போகிறாங்க. ஒரு சிலர் யூடியூப் வேண்டி வாக்கிங் போகிறேன்ட்டு கோமாளித்தனம் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கெல்லாம் உழைக்காமல் உட்காந்துட்டு சாப்பிட்டு வருமானம் பார்த்துட்டு இருப்பாங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கு இந்த வாக்கிங் உடற்பயிற்சி இதை பற்றியெல்லாம் தெரியாது. அதுக்கு பின்னால் தெரியுங்க. வாக்கிங் உடற்பயிற்சியெல்லாம் போகணுன்னா காலையில் எழுந்திரிச்சு ஃப்ரெஷ்ஷாக கையுங்காலம் ஆட்டிட்டு வேர்வை தண்ணி அப்படியே வரணும். அதுதான் உண்மையான உடற்பயிற்சி. அதை விட்டு போட்டு யூடியூப்பில் உட்காந்துட்டு வாக்கிங் போகிறேன், ஓட்டப்பயிற்சி போகிறேன், டிப்ஸ் கொடுக்குறேன்ட்டு அவங்களுக்கெல்லாம் உழைச்சா தெரியும். உழைக்காம உட்காந்துட்டு இலவச வருமானம் பார்த்தா அது அப்படித்தான் இருக்கும். ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.